ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா இந்த சமையல் சேனல் வழியாக அவங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க சிம்பிளான சமையல் எக்ஸலென்ட்டான டேஸ்ட்ல வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க வாங்க கிச்சனுக்கு போகலாம் சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம் இப்போ நம்ம செய்ய போறது ஒரு இனிப்பு சாதம் தாங்க இது கோவில்கள்ல பிரசாதமாக கொடுக்கக்கூடிய ஒரு கோவில் பிரசாதம் தான் இது ஒரு நவராத்திரி ஸ்பெஷல் ரெசிபிங்க நவராத்திரியில் வரக்கூடிய ஏழாவது நாள் மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அன்னைக்கு செய்யக்கூடிய பிரசாதங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வருஷம் ஏழாவது நாள் சனிக்கிழமை வருது சனிக்கிழமையில் நீங்கள் எல்லூருடை செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம் அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்தில் சுண்டல் செய்யலாம் இது ரெண்டோ என்னால் செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் எந்த சுண்டல் செய்ய முடியுமோ அந்த சுண்டல் நீங்கள் செஞ்சுக்கலாங்க அப்படி அந்த வகையில் கற்கண்டு சாதமும் ஒரு சுண்டலோந்தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் கற்கண்டு சாதம் செய்யறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் நூறு கிராம் அளவுள்ள அரிசி எடுத்துக்கிறேன் நான் இன்னைக்கு பொன்னி பச்சரிசி எடுத்துருக்கேன் நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த பச்சரிசி வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு நாலு முறை வாஷ் பண்ணிடுங்க வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுடுங்க ஊறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை ஆனால் ஊற வச்சு செய்யும்போது சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும் அதனால தான் இந்த அரிசி ஊறுகிட்டே இருக்கட்டும் அதுக்குள்ளேற ஒரு மிக்ஸி சாரில் இது போல் கட்டி கற்கண்டாக இருந்ததுன்னா அதை சேர்த்து நல்லா பவுடராக செஞ்சு வச்சுக்கலாம் இல்லை நம்மக்கிட்ட கற்கண்டு இருக்குதுன்னா டேரெக்டாக கூட நீங்கள் அச்சு கற்கண்டு சேர்த்துக்கலாம் ஆனால் அச்சு கற்கண்டையுமே நீங்கள் இது போல் பொடி செஞ்சு யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிடும் நமக்கு இல்லைனா கரையிறதுக்கு டைம் எடுக்கும் அதனால தான் நம்ம சமைக்கிற நேரம் சீக்கிரமாக மூடணுனா இது போல் பவுடராக செஞ்சு வச்சுக்கோங்க இப்போ கற்கண்டு பொடி ரெடி ஆயிடுச்சு நல்லா அடி கனமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தில் நம்ம எந்தளவு அரிசி எடுத்தோமோ அதில் கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் நான் இப்போ ஓப்பனில் விட்டு தான் வேக வச்சு செய்ய போகிறேன் அதனால் இந்தளவு தண்ணி நமக்கு தேவைப்படுது நீங்கள் குக்கரில் சாதத்தை தனியாக வேக வைக்க போறீங்க அப்படின்னா உங்களோட அரிசிக்கு எவ்வளவு தண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணியா இல்லை ஒன்றரை கப்பு தண்ணியா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க புது அரிசியாக இருந்ததுன்னா தண்ணி குறைவாக வைச்சா போதும் பழைய அரிசியாக இருந்ததுன்னா தண்ணி கூடுதலாக வைக்கணும் நான் கிட்டத்தட்ட ஏழு ஏழரை கப்பு தண்ணி இதில் சேர்த்தேன் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்தாச்சு இந்த அரிசி நல்லா குழைவாக வேகட்டும் நம்ம தாராளமாக நிறைய அளவு செய்ய போகிறோம் நம்ம கோவிலில் எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி வடிக்கணுன்றது சொல்கிறேன் இதில் ஒரு கல்லுக்கு உப்பு சேர்த்தேன் நான் ஏன்னா இனிப்பு அப்படின் போது ஒரு சிறுக்கு அளவு நம்ம உப்பு சேர்த்து செய்கிறது வழக்கம் தானுங்களே அப்போ தான் அந்த இனிப்பு அதை என்ஹான்ஸ் பண்ணி தரும் இப்போ பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக வெந்திருக்கு இது போல் மசிச்சு மசிச்சு விட்டு வேக வச்சுக்கலாம் நான் இன்றைக்கி இதை வடித்து செய்ய போகிறது கிடையாது நூறு கிராம் அரிசி தான் அப்படிங்கிறதுனால இது போலவே நான் வேக வச்சுக்கிட்டேன் நீங்கள் அரை கிலோக்கு மேலே பொழுது சாதத்தை வடித்து செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக வரும் நம்ம தயிர் சாதம் செஞ்சுருப்போம் அதுக்கு வடித்து சேர்த்துருப்போம் சாம்பார் சாதம் கதம்பு சாதம்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம் அதுக்கெல்லாம் வடித்து சேர்த்துருப்போம் அதே போல் தான் வடித்து சேர்க்கணும் இந்தளவு சாதம் நல்லா குழைவாக வெந்த பிறகு இதில் எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுள்ள கற்கண்டை இதில் சேர்க்கணும் நம்ம பவுடர் பண்ணி சேர்த்துருக்கோம் அதனால மூணு கப்பு நான் சேர்த்துருக்கேன் இதே நீங்கள் கற்கண்டை அளந்து சேர்க்க போகிறீங்க அப்படின்னா நாலு கப்பு அளவு சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா அச்சு கண்டை நம்ம கப்பில் சேர்க்கும்பொழுது அந்த கேப்பெல்லாம் இருக்கும் இல்லைங்களா அதனால் எப்பொழுதுமே நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க சீக்கிரமாக கரைஞ்சிரும் இப்போ பாருங்கள் எந்தளவு இது கரைஞ்சிருச்சு நம்ம சேர்க்கும் பொழுது குழைவாக தான் இருந்தது கொஞ்சம் கெட்டியாக இருந்தது இனிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு எந்த அளவு இலைகளாக பாருங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு இது அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கட்டும் நடுவில் நடுவில் கலந்து விடுங்க அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கிட்டா தான் பிடிக்காமல் இருக்கும் இல்லைனா பிடிக்க ஆரம்பிச்சிடும் இது பிரசாதம் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு சிட்டிக்கை அளவுள்ள பச்சை கற்பூரம் இதில் சேர்த்தேன் அதே போல் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் நான் ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ண பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துருக்கேன் நெய் நீங்கள் முதலையே சேர்க்கணுன்னா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நம்ம கலந்து கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம் சாதம் நல்லா குழைவாக வெந்த பிறகு தான் நீங்கள் இனிப்பு சேர்க்கணும் இல்லைனா உங்களுக்கு அப்படியே நமக்கு நொய் நொய்யாக சாதம் அப்படியே பாதி அளவில் நிந்துடும் தெரியும் இதே போல் இது நல்லா கொஞ்சம் ஆரட்டும் ஆறின பிறகு ஏலக்காய் தூள் வாசனைக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் நம்ம முழுசாக ஏலக்காவை இடித்து சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா கற்கண்டு சேர்த்தோம் இல்லைங்களா அந்த சமயத்துலேயே கூட சேர்த்துக்கலாம் இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஒரு தாளிப்பு கொடுத்துட்லாம் தாளிக்கிற கரண்டியை ஸ்டப்பில் வச்சுட்டு நெய் சேர்த்துக்கலாம் நெய் நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை எந்தளவு நட்சு நம்ம பொறுக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நெய் சேர்த்துக்கலாம் நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் இதில் சேர்த்துருக்கேன் இதில் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு சேர்க்குறேன் ஒரு கைப்பிடி அளவு பருப்போட அளவு பொறுத்த வரைக்கும் நம்ம விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம் முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக மாறணும் ஒரு பாதி அளவு மாறின பிறகு இதில் நம்ம அடுத்தடுத்து பருப்பு சேர்த்துக்கலாம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அப்போ தான் கருகிடாமல் இருக்கும் பாதம் பருப்பும் ஒரு முக்கால் கைப்பிடி அளவு எடுத்து ஒன்று ரெண்டாக நான் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் இதில் சேர்த்துட்டேன் இந்த ரெண்டு பருப்பும் ஓரளவு கலர் மாறி வரட்டும் அதுக்கப்புறம் நம்ம திராட்சையை சேர்த்துக்கலாம் நம்மக்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ நீங்கள் அந்த நட்ஸை இதில் தாராளமாகவே சேர்த்துக்கலாம் அதில் நம்மளோட விருப்பம்தான் இதில் சாரப்பருப்பு ஒரு அரை கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன் ரெண்டு கலரில் இருக்க திராட்சையும் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு திராட்சையில் நல்ல பலூன் மாதிரி உப்பி வந்த பிறகு நம்ம எடுத்து சாதத்தில் சேர்த்துக்கலாம் இதில் பார்த்தீங்கன்னா சில கோவில்களில் பால் விட்டு செய்வாங்க சில கோவில்களில் பால் இல்லாமல் செய்வாங்க நான் இன்றைக்கி பால் சேர்க்கலை நீங்கள் பால் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கற்கண்டு சேர்த்தோம் இல்லைங்களா அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி பால் சேர்த்துட்டு பாலை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கற்கண்டு சேர்த்துக்கலாம் நம்ம இப்போ நூறு கிராம் அளவுள்ள அரிசி சேர்த்தோம் இந்த நூறு கிராம் அரிசிக்கு நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள பால் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி நிறைய அளவில் செய்யும் போது பார்த்துக்கோங்க அதே போல் இந்த சாதம் நல்லா ஆறிடுச்சு ஃபஸ்ட்டு எந்தளவு நல்ல இலகலாக இருந்தது இப்போ எந்தளவு இறுக்கி வந்திருக்கு பாருங்கள் இது போல் வந்த பிறகு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம் ரொம்ப இலகலாகவே இருக்கும்பொழுது சேர்த்துட்டா இந்த நட்ஸெல்லாம் இதில் சேர்ந்து நல்லா ஊறி சாஃப்டாயிடும் இது போல் ஓரளவு ஆறின பிறகு பாதி அளவு ஆறி இது போல் கெட்டியாக வந்த பிறகு நீங்கள் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய நேரம் ஆனால் கூட இந்த எல்லாம் நல்லா முறுமுறுப்பாகவே இருக்கும் இப்போ பாருங்கள் இந்த கற்கண்டு சாதம் எந்தளவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இந்த கற்கண்டு சாதம் நிறைய பேர் கண்டிப்பாக கோவிலில் டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க இன்னும் கொஞ்சம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நமக்கு தோணியிருக்கோம் இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் கண்டிப்பாக நீங்கள் அந்த டேஸ்ட்டை ஃபீல் பண்ணுவீங்க என்னதான் இருந்தாலும் கோவிலில் அப்படின் போது அது சாமியோட பிரசாதம் அதனோட சுவை அப்படிங்கிறதே தாங்க இருந்தாலும் நம்ம செஞ்சது அதை மேக்ஸிமம் எவ்வளோ ரீச் ஆக முடியுமோ அந்தளவு டேஸ்ட் நமக்கு ரீச் ஆகிருக்கும் நீங்கள் அவசியம் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓரளவு ஆறுன பிறகு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும் நம்ம வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிறோம் இந்த சாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பால் நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது அரிசி எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதில் நாலில் ஒரு பங்கு பால் சேர்த்துக்கிட்டால் போதும் ஆனால் சேர்க்கிற பால் நல்லா திக்காக சேர்த்துக்கோங்க அதே போல் புது அரிசியாக இருந்ததுன்னா தண்ணியோட அளவு குறைவாக தேவைப்படும் பழைய அரிசியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க சப்போஸ் நீங்கள் வேக வச்சுங்க இல்லையா வேக வைக்கும்போது தண்ணியோட அளவு நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மேலே அப்படியே நீங்கள் இருத்து விட்டுட்டு கூட அதுக்கப்புறம் நம்ம பால் இனிப்பு எல்லாமே சேர்த்து கலந்துக்கலாம் இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கோங்க இந்த சுண்டல் செய்கிறதுக்கு ஒரு ப்ரெஷர் பேனை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க அதில் ஒன்றரை லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன் இந்த தண்ணி நல்லா சூடேறி வரட்டும் தண்ணி நல்லா சூடேறின பிறகு இதில் இரநூறு கிராம் அளவுள்ள கருப்பு மூக்கடலையை குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும் அதிகபட்சம் நீங்கள் டுவெல் ஹவர்ஸ் கூட ஊற வச்சுக்கலாம் இது போல ஊற வச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து அதை இதில் நான் சேர்த்துருக்கேன் இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் ஏன்னா தண்ணிலேயே கரைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால அதே போல் மஞ்சள் பொடி ரெண்டு சீட்டுக்கை அளவு இதில் சேர்த்துக்கோங்க மஞ்சள் பொடி சேர்க்கறதுனால நல்ல கலர்ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும் சில சமயம் மூக்கடலை கொஞ்சம் கலர் டல்லாக இருக்கும் அப்படி இருக்கும்பொழுது மஞ்சள் பொடி நம்ம சேர்த்து செய்யும் பொழுது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் இது நல்லா சூடுற பிறகு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடிடுங்க இந்த நவ் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுங்க செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க இது பார்த்தீங்கன்னா புது கடலையாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும் அப்போ நீங்கள் ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் கொடுத்தீங்கனாலே போதும் கொஞ்சம் பழைய கடலையாக இருந்ததுன்னா டைம் எடுக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரியும் உங்கள் குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க குறைஞ்சபட்சம் அஞ்சு விசில் தேவைப்படும் நான் எல்லாம் போயிடுச்சாங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் மூக்கடலை வெந்திருச்சான்னு பார்க்கலாம் நான் எனக்கு ஏழு விசில் கொடுத்தேன் இப்போ இந்த மூக்கடலை எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம் இது போல் நம்ம பொழுது அப்படியே சாஃப்டாக அழுந்திடணும் அப்படியே சாஃப்டாக இருக்கணும் அப்போ தான் சுண்டல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் கெட்டியாகவே இருக்கக்கூடாது அப்படி சரியாக வேகலைன்னா திரும்பவும் நீங்கள் விசில் கொடுத்து வேக வச்சுக்கோங்க இப்போ இந்த மூக்கடலை வடிகட்டி எடுத்தாச்சு இதை தனியாக வச்சுட்டு இன்னொரு ஒரு கடாயை ஸ்டவ்ல வச்சுட்டு ஸ்டவ்வை சுட்ச் ஆன் பண்ணிக்கோங்க தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் இதில் நம்ம சேர்த்துக்கலாம் நான் இன்னைக்கு கடல் எண்ணெய் சேர்க்கிறேன் நீங்கள் உங்கள் வீட்டில் தாளிக்கிறதுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெயோட அளவும் உங்கள் விருப்பப்படி கூடுதலாகவோ குறைவாக சேர்த்துக்கோங்க எண்ணெய் காய்ஞ்ச பிறகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சுட்டு கடுகு நல்லா பொரியட்டோ கடுகு நல்லா பொறிஞ்ச பிறகு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு இதில் சேர்த்துடலாம் தீயை குறைச்சி வச்சுருங்க உளுந்த பருப்பு சேர்த்துட்டு இது போல் நம்ம கலந்து கலந்து விட்டுக்கலாம் அப்போ தான் உளுந்தப்பருப்பு எல்லா பக்கமே நல்லா இது போல் கோல்டன் கலரில் செவந்து வரும் உளுந்தம்பருப்பு கோல்டன் கலரில் மாறிடுச்சு இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் மெல்லிஸ் மெல்லிசாக நீளமாக இருந்தது அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன் மூணு இனுக்கு கருவேப்பிலையை உருவி எடுத்து அதையும் இதில் சேர்த்துட்டேன் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துருக்கேன் கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்க்கணுங்க எந்த சுண்டல் செய்கிற மாதிரி இருந்தாலுமே அதில் வாயு பிரச்சனை இருக்கும் அதனால் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க ஒன்று வேக வைக்கும்பொழுது சேர்த்துக்கலாம் அப்படி இல்லைனா இது போல் தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம் இதெல்லாம் சேர்த்துட்டு இதில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலையை சேர்த்துருங்க இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும் நம்ம சேர்த்த உப்பு கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ உப்பு சேர்க்க வேணாம் நீங்கள் வேக வைக்கும்பொழுது உப்பு குறைவாக சேர்த்துருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் தூளுப்பு ஒரு ரெண்டு சிடிக்கு எளவு எவ்வளவு தேவைப்படுமோ அவ்வளவு சேர்த்துக்கோங்க சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது இந்த சமயத்தில் நம்ம விருப்பம் போல் தாராளமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம் நான் இன்றைக்கி அரை மூடி அளவுள்ள தேங்காய் துருவலை இதில் சேர்த்து நல்லா கலந்து விடுறேன் இந்த சுண்டில் நீங்கள் அப்படியே கூட சாப்பிட கொடுக்கலாம் தேங்காய் துருவல் சேர்த்து நீங்கள் கொடுக்கும் பொழுது அது வயிற்றுக்கும் நல்லது சுவையும் நல்லா கூடுதலாக இருக்கும் இது நம்ம ஃபெஸ்டிவலுக்கு சேரும் பிரசாதம் ரெசிபி அப்படிங்கிறதுனால இதில் தாளிப்புக்கு வெங்காயம் சேர்க்கல சாதாரணமாக நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்பொழுது பச்சை மிளகாய் வதக்கணும் இல்லைங்களா அப்போவே வெங்காயமும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம் அதே போல் பச்சை மிளகாக்கு பதிலாக நீங்கள் காஞ்ச மிளகா கூட கிள்ளி தாளிச்சுக்கலாம் தாளித்த கடாயிலேயே இந்த சுண்டலை நிறைய நேரம் வச்சுட வேணாம் ஏன்னா நிறைய நேரம் வச்சிட்டிங்கன்னா சுண்டல் ரஃப் ஆகிடும் அதனால உடனே இன்னொரு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க நவராத்திரியில் வர வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த சுண்டல் செய்கிறது ரொம்பவே விசேஷங்க இந்த சுண்டலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து பாருங்கள் சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க சுவையாகவும் இருக்கணும் ஆரோக்கியமாகவும் இருக்கணுன்னா நம்ம சேனலில் பார்த்து சமைங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்